அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜம்மு காஷ்மீரின் அக்னோ, கிஷ்வாத் உள்ளிட்ட பகுதிகளில் உச்சகட்ட போர் பதற்றமானது தற்போது நிலவி வருகிறது. அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜம்மு காஷ்மீரின் அக்னூர் மற்றும் பல்வேறு பகுதிகளில் தற்போது தொடர்ந்து போர் பதற்றமானது நீடித்து வருகிறது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அக்னூர், கிஷ்த்வார் பகுதிகளில் சைரன் ஒலிக்கப்பட்டு உஷார் நிலை தற்போது பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அண்மை செய்தியினை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாகிஸ்தானின் தாக்குதலை எதிர்கொள்ளும் வகையில் சைரன் ஒலிக்கப்பட்டு தற்போது அங்குள்ள மக்களுக்கு எச்சரிக்கையானது தொடர்ந்து விடுக்கப்பட்டு வருகிறது. அண்மை செய்தியினை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் ஆண்டன். ஆண்டன், வணக்கம். இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் வருங்க. அதான் தற்பொழுது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த ஒரு போர் சூழ்நிலையை எதிர்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த போர் பதட்டம் தொடர்பாக ஒரு அச்சம் நிலவி வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது பாகிஸ்தான் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் சற்று முன்னரும் நாம் பார்த்தோம், அந்த பகுதியில் சைரன் ஒலிக்கப்பட்டு அவர்களுக்கு ஒரு அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் தற்பொழுது அந்த பகுதியில் முழுமையான ஜம்முவில் முழுமையான இருட்டடிப்பும் ஏற்பட்டிருப்பதாக, இருள் சூழ்ந்திருப்பதாகவும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அங்கு வந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்ட பல இடங்களில் மின்சாரம் இருட்டடிப்பு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்கள் பாகிஸ்தான் மேற்கொண்டிருப்பதாகத்தான் தகவல் தெரிவிக்கப்பட்டு, ஆனால் அந்த தாக்குதல்கள் முறியடிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இன்று முழுவதுமே மத்திய அரசு தொடர்பான தகவல்களை தெரிவித்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. ஜம்மு பாகிஸ்தான் பொறுத்தவரையில் தாக்குதல் நடத்தக்கூடிய சூழ்நிலையில் பொதுமக்களுடைய இலக்குகளை, இராணுவ இலக்குகளையும் குறிவைத்து அவர்கள் தாக்குதல் நடத்துவதாக மத்திய அரசு குற்றம் சாட்டியிருக்கின்றது. இந்தியாவை பொறுத்தவரையில் தீவிரவாத முகாம்கள், பாகிஸ்தான் ஆதரவுடன் செயல்பட்டு வரும் தீவிரவாத முகாம்கள் மீதுதான் தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆனால் அதே நேரத்தில் பாகிஸ்தானை பொறுத்தவரையில் பொதுமக்கள் இலக்குகள், இராணுவ இலக்குகளை குறிவைத்து அவர்கள் தாக்குதல் நடத்தினார்கள். எனவே அதற்கு தீவிரமான ஒரு பதிலடி கொடுக்கும் வகையில் தான் இந்தியாவும் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ பாகிஸ்தான் ராணுவம் அதுபோல பாகிஸ்தான் ராணுவம் பல இடங்களில் இந்திய ஆளில்லா விமானம் நடத்திய தாக்குதலில் பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் பாகிஸ்தான் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில்தான் இரண்டு நாடுகளுக்கும் இடையே தற்பொழுது இந்த போர் பதட்டம் தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் எல்லைக்கோட்டு பகுதியில் தற்பொழுது சைரன் ஒலிக்கப்பட்டு அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அபாய எச்சரிக்கையானது தொடர்ந்து விடுக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் அதே சமயத்தில் பாகிஸ்தான் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்களை இந்தியா தொடர்ந்து முறியடித்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றது. இந்திய படைகளை பொறுத்தவரையில் இன்றைய தினம் காலையில் கூட பாகிஸ்தானின் பல்வேறு இடங்களில் உள்ள தாக்குதல்களை மேற்கொண்டு வான் பாதுகாப்பு ரேடார்கள் மற்றும் அமைப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருந்தன. குறிப்பிட்ட இது போன்ற இலக்குகளில் ஒன்றாக லாகூரில் நிறுத்தப்பட்டிருந்த வான் பாதுகாப்பு அமைப்புகள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. ஸோ இந்த சூழ்நிலையில்தான் தற்பொழுது மீண்டும் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை எல்லைக்கோட்டு பகுதியில் தற்பொழுது நிலவி வருகின்றது. பாகிஸ்தான் பல்வேறு இடங்களிலும் கூட இந்தியா பொறுத்தவரையில் நான் பார்த்தது போல லாகூர் உள்ளிட்ட இடங்களில் ஏற்கனவே தாக்குதல் நடத்தப்பட்டு அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. பாதுகாப்பான இடங்களுக்கு மக்கள் வெளியேறுமாறும் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் பாதுகாப்பான அவ்வாறு வெளியேற இயலாதவர்கள் பாதுகாப்பான இடங்களில் தஞ்சம் வந்து இருக்குமாறும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய ஒரு அசாதாரண ஒரு சூழ்நிலை தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக தொடர்ந்து ஒரு பதட்டமான ஒரு சூழல் அந்த பகுதியில் நிலவி வருவதாகவே தற்பொழுது தகவல்களானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாகிஸ்தானை பொறுத்தவரையில் தொடர்ந்து இது போன்ற தாக்குதல்கள் நடத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் இந்தியாவும் தக்க பதிலடி கொடுத்து வருவதாக இந்திய அரசு இன்றைய நேற்றிலிருந்தே தகவலானது தெரிவித்து வந்திருக்கின்றது. இதன் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையே தற்பொழுது ஒரு பதட்டமான சூழல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் தற்பொழுது ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய இது போன்ற அந்த பல்வேறு பகுதிகளிலும் தற்பொழுது இருட்டடிப்பு செய்யப்பட்டு அது மட்டும் இல்லாமல் சைரன்கள் ஒலிக்கப்பட்டு அங்கு பாகிஸ்தான் நடத்தக்கூடிய தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கப்பட்டு வருவதாக தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வரண்யா,
தொடர்ந்து ஆண்டன், அங்கு தங்கக்கூடிய வெளிநாட்டினவருக்கு ஏதேனும் முன்னெச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டுள்ளதா? தூதரகம் சார்பில் ஏதேனும் ஏற்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதா?
ஏற்கனவே நாம் பார்த்தோம், அங்கு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் ஏற்கனவே அங்கு அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியாவும் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் அங்கு இருக்கக்கூடிய அவர்கள் அமெரிக்கர்களுக்கும் அங்கு வந்து ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது, அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருந்தது. நான் பார்த்தது போலவே அங்கு அந்த தூதரகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய அமெரிக்கர்களும் அவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் அவ்வாறு வெளியேறுமாறு அங்கிருந்து வெளியேறுமாறு கூட கேட்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு வெளியேற இயலாதவர்கள் பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறும் அவர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இது போன்று பல்வேறு தரப்பிலிருந்தும் அங்கு மக்களுக்கு வந்து ஏற்கனவே தெரிவிக்கப்பட்ட மக்கள் அச்சமடைய தேவையில்லை, பீதியடைய தேவையில்லை என்று ஏற்கனவே தகவல் அறிவுறுத்தப்பட்டிருந்தாலும் கூட தற்பொழுது இருக்கக்கூடிய இது போன்ற ஒரு அசாதாரணமான ஒரு சூழலின் காரணமாக மக்களிடம் இயல்பாகவே ஒரு பதட்டம் தொற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதன் காரணமாக தான் மக்களுக்கு தொடர்ந்து அறிவுறுத்தல்களும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே மத்திய இந்திய அரசின் சார்பிலும் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலும் இது போன்ற போர் மூடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அசாதாரண அவசர நிலை ஏற்படும் பொழுது அதனை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று ஒத்திகையும் நடத்தப்பட்டதை நாம் பார்த்தோம். அந்த ஒத்திகையின் பொழுதும் இதே போன்றுதான் சைரன்கள் ஒலிக்கப்பட்டு அது இது போன்ற ஒரு போர் மூடக்கூடிய சூழ்நிலையில் அசாதாரண ஒரு சூழல் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில், அவசர நிலை ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் தங்களை எவ்வாறு தற்காத்துக் கொள்ள வேண்டும், எப்படி அவர்கள் ஒரு பாதுகாப்பு இதனையெல்லாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும், இதனை கண்டு அஞ்சாமல் எப்படி அவற்றை எதிர்கொண்டு சமாளிக்க வேண்டும் என்பது தொடர்பாக ஏற்கனவே ஒத்திகையும் இந்திய அரசின் சார்பில் பல்வேறு இந்தியாவின் பகுதிகளிலும், குறிப்பாக இது போன்ற வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் தொடர்ந்து இது போன்ற ஒரு ஒத்திகையானது மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஸோ அதான் இது போன்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்படக்கூடும் என்பதை ஏற்கனவே முன்பாகவே கணிக்கப்பட்டிருந்த ஒன்றுதான். பகல்காம் தாக்குதலுக்கு பிறகே தொடர்ந்து 2 நாடுகளுக்கும் இடையேயான ஒரு உறவில் சுமூக உறவு இல்லாத ஒரு சூழ்நிலையில் இது போன்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்கின்ற ஒரு அச்சம் அப்பொழுதிலிருந்தே நிலை.
ஆண்டன், விவரங்களுக்கு நன்றி.